ஓம் சுவாமியே சரணமையப்பா.
ஹரிவராசனம் சுவாமி விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராத்தியபாதுகம் ஹரிவிமர்தனம் சுவாமி நித்யநர்த்தனம் ஹரிஹராத்மஜம் சுவாமி தேவமாஸ்ரயே.
அறம் காக்கும் நல்லவை காண்போம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியை நினைத்து நினைத்து உருகி பாடும் பாடல். கம்பங்குடி குளத்தூர் சுந்தரம் ஐயர் என்னும் தமிழரால் இயற்றப்பட்ட ஹரிஹராத்மஜ தேவாஷ்டக ஸ்லோகமாகிய ஹரிவராசன பாடல். இதை முழுமையாக மனப்பாடமாக பாட வேண்டாமா?
ஹரிவராசனம் சுவாமி விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராத்தியபாதுகம் ஹரிவிமர்தனம் சுவாமி நித்யநர்த்தனம் ஹரிஹராத்மஜம் சுவாமி தேவமாஸ்ரயே.
இதன் ஒவ்வொரு வார்த்தைகளின் பொருள் தெரிந்து உணர்ந்து பாட வேண்டாமா? ஐயனுக்காக 10 நிமிடங்கள். நம் தேவன் ஐயன் ஐயப்பனே நமது ஆக்ஞா சக்கரத்தில் வந்து அமர காட்சி கொடுக்க, நம் உடல் முழுவதும் மெய் சிலிர்க்க மனப்பாடமாக ஹரிவராசன பாடலை பாடும் முயற்சிதான் இது. ஐயனுக்காக 10 நிமிடங்கள். 8 ஸ்லோகங்கள், 32 வரிகள், 64 வார்த்தைகள்.
ஹரிவராசனம் சுவாமி விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராத்தியபாதுகம் ஹரிவிமர்தனம் சுவாமி நித்யநர்த்தனம் ஹரிஹராத்மஜம் சுவாமி தேவமாஸ்ரயே.
தினம்தோறும் ஒரு வரி மட்டுமே. தினசரி 10 நிமிடங்கள் மட்டுமே. கார்த்திகை 1 முதல் 30 வரை 30 நாட்கள் பொருளுணர்ந்து மனப்பாடமாக பாடப்போகின்றோம். வாருங்கள், ஐயனுக்காக 10 நிமிடங்கள். சுவாமியே சரணமையப்பா.
ஓம்
ஓம் சுவாமியே சரணமையப்பா.
ஹரிவராசனம் சுவாமி விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராத்தியபாதுகம் ஹரிவிமர்தனம் சுவாமி நித்யநர்த்தனம் ஹரிஹராத்மஜம் சுவாமி தேவமாஸ்ரயே.
ஹரிகராத்மஜ தேவாஷ்டகம் என்று அழைக்கப்படக்கூடிய ஹரிவராசன பாடலை ஒரு நாள் ஒரு வரி வீதம் 10 நிமிடங்கள் செலவிட்டு முழுமையாக அர்த்தத்துடன் மனப்பாடம் செய்ய போகின்றோம். இந்த ஹரிவராத்மஜ தேவாஷ்டகம் அதனுடைய அர்த்தம் பல அன்பர்கள் அவர்களுடைய புரிந்து கொள்ளுதல் தன்மை மற்றும் அவர்களுடைய பாவத்தினுடைய அடிப்படையில அர்த்தங்கள் கூறியிருக்கின்றார்கள், அதற்கு வியாக்கியானங்கள் கூறியிருக்கின்றார்கள்.
ஹரிவராசனம் சுவாமி விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராத்தியபாதுகம் ஹரிவிமர்தனம் சுவாமி நித்யநர்த்தனம் ஹரிஹராத்மஜம் சுவாமி தேவமாஸ்ரயே.
அடியேன் பின்பற்றுவது கேரளாவில் பிரசித்தி பெற்ற பூஜ்ய சுவாமி சிதானந்தபுரி மகராஜ் அவர்களுடைய வியாக்கியானத்தையும் அதனுடன் சேர்த்து சுவாமி ஐயப்பனை தொட்டு பூஜை செய்த தந்திரியாக இருந்த உயர்திரு வாசுதேவன்ஜி அவர்களுடைய வியாக்கியானத்தினுடைய அடிப்படையிலும் அதனுடைய அர்த்தம் கூற இருக்கின்றேன்.
ஹரிஹராத்மஜம் சுவாமி தேவமாஸ்ரயே.
30 நாட்கள் பயிற்சி முடியும் போது நாம் மனப்பாடமாக ஐயப்ப சுவாமியை நினைத்து உருகி அர்த்தத்துடன் உணர்ந்து பாட முடியும். அதற்குண்டான பயிற்சி தான் இது.
ஹரிவராசனம் சுவாமி
இன்றைக்கு கார்த்திகை 15, 15வது நாள் பயிற்சி. நம்ம ஹரிஹராத்மஜ தேவாஷ்டகத்தில் இருக்கக்கூடிய முதல் 4 ஸ்லோகங்களை அழகா மனப்பாடம் பண்ணியிருக்கிறோம், பொருள் உணர்ந்து ராகத்தோட. ஒரு சிறு திருத்தம் என்ன அப்படின்னாக்கா, இதுவரைக்கும் இந்த ராகத்தினுடைய பெயர் தவறுதலா பத்மாவதி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதை நாம திருத்திக்கணும். இதற்கு முன்னாடி போட்ட காணொலிகள் எல்லாம் அந்த பிழை திருத்தப்பட்டது.
அந்த பிழை திருத்தம் அப்படின்னு சொல்லி அதுலயே டிஸ்கிரிப்ஷன்லயே கொடுத்திருக்கிறேன். இந்த ராகம் பத்மாவதி அல்ல, மத்தியமாவதி ராகம். மத்தியமாவதி ராகம் அதாவது கானகந்தர்வன் KJ Yesudas அவர்களால பாடப்பட்ட இந்த ஹரிவராசன பாடல் மத்தியமாவதி ராகத்திலையும் ஏக தாளத்திலையும் இருக்கு. இது உங்களுடைய தகவலுக்காக. இப்போ நாம இந்த ஹரிகராத்மஜ தேவாஷ்டகத்தில் இருக்கக்கூடிய முதல் 4 ஸ்லோகங்களை திருப்பி ஒரு வாட்டி கூட மனப்பாடம் செய்ய போறோம். இந்த காணொலியினுடைய இறுதியில இதுல ஹரிகராத்மஜ தேவாஷ்டகம், அதாவது இந்த ஹரிவராசன பாடலை பத்தின 1-2 தகவல்கள் நான் உங்களுக்கு கூட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறேன். இப்போ முதல் ஸ்லோகத்தை நான் ஒரு வாட்டி சொல்றேன். அது சொல்லி முடிச்ச பிறகு நாம மூணு வாட்டி சேர்ந்து திருப்பி சொல்லிக்கலாம். சரிங்களா? முதல் ஸ்லோகம் என்ன? ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராத்திய பாதுகம் அரிவிமர்த்தனம் நித்திய நர்த்தனம் ஹரிகராத்மஜம் தேவமாசையே. இப்போ நாம எல்லாரும் சேர்ந்து 3 வாட்டி அதை சொல்லிக்கலாம். ஆரம்பிக்கலாமா? ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராத்திய பாதுகம் அரிவிமர்த்தனம் நித்திய நர்த்தனம் ஹரிகராத்மஜம் தேவமாசிரயே. ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராத்திய பாதுகம் அரிவிமர்த்தனம் நித்திய நர்த்தனம் ஹரிஹராத்மஜம் தேவமாசிரயே. ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராத்திய பாதுகம் அரிவிமர்த்தனம் நித்திய நர்த்தனம் ஹரிகராத்மஜம் தேவமாசிரயே. சரிங்களா? இப்போ இந்த முதல் ஸ்லோகத்துல பல பேருக்கு தெரியாமலே வரக்கூடிய 2 எழுத்து பிழை, அதாவது சொற்பிழை. அது என்ன அப்படின்னாக்கா, முதல்ல ஹரிவராசனத்துக்கு ஹரிவராசனம் அது நம்ம சரியா ஆரம்பிச்சிருவோம். ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராத்திய பாதுகம். அடுத்த வரி இருக்கு இல்லையா, அருவி மர்த்தனம். பல பேர் அருவி மர்த்தனம்னு சொல்லக்கூடிய இது வரும். ஏன்னா நம்ம அதிகமா அருவின்ற பேர் நம்ம உச்சரிச்சு பழகுனதுனால அருவி இல்ல அருவி, அருவி மர்த்தனம். அருவின்னா எதிரி. கடைசி வரி ஹரிஹராத்மஜம் தேவமாசைக்கு பதிலா பல பேருக்கு அரிவராசனம் அப்படின்ற வந்துரும், ஹாக்கி பதிலா ஆ வந்துரும். அதனால அதை நம்ம சந்திக்கணும், கவனிக்கணும். சரிங்களா? இப்போ இரண்டாவது ஸ்லோகத்துக்கு போகலாம். ரெண்டாவது ஸ்லோகம் இதனுடைய முதல் வரியினுடைய இரண்டாவது வார்த்தை வந்து சக்த மானசம்னு சொல்லிக்கலாம், பக்த மானசம்னு சொல்லிக்கலாம். சரிங்களா? எது சொன்னாலும் தவறு இல்லை. நான் இப்போ ஒரு வாட்டி சொல்றேன், அப்புறம் கேட்டுட்டு நம்ம சேர்ந்த 3 வாட்டி சொல்லிக்கலாம். சரிங்களா? சரணகீர்த்தனம் சக்த மானசம் பரணலோலுபம் நர்த்தனாலசம் அருணபாசுரம் பூதநாயகம் ஹரிஹராத்மஜம் தேவமாசையே. இப்ப 3 வாட்டி சேர்ந்து கண்ணை மூடி சொல்லிக்கலாம். ஆரம்பிப்போம்.
சரணகீர்த்தனம் சக்தமானசம் பரணலோலுபம் நர்த்தனாலசம் அருணபாசுரம் பூதநாயகம் ஹரிகராத்மஜம் தேவமாசையே. சரணகீர்த்தனம் சக்தமானசம் பரணலோலுபம் நர்த்தனாலசம் அருணபாசுரம் பூதநாயகம் ஹரிகராத்மஜம் தேவமாசையே. சரணகீர்த்தனம் சக்தமானசம் பரணலோலுபம் நர்த்தனாலசம் அருணபாசுரம் பூதநாயகம் ஹரிகராத்மஜம் தேவமாசையே. இப்போ நம்ம மூன்றாவது ஸ்லோகத்துக்கு போலாம். சரிங்களா? இப்போ மூன்றாவது ஸ்லோகம் நான் அதே மாதிரி ஒரு வாட்டி சொல்றேன், நம்ம கேட்டுட்டு மூணு வாட்டி சேர்ந்து சொல்லிக்கலாம். சரிங்களா? பிரணய சத்யகம் பிராணநாயகம் பிரணத கல்பகம் சுப்ரபாஞ்சிதம் பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. இப்ப மூணு வாட்டி சேர்ந்து கண்ணை மூடி சொல்லிக்கலாம். ஆரம்பிப்போம். பிரணய சத்யகம் பிராணநாயகம் பிரணத கல்பகம் சுப்ரபாஞ்சிதம் பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. பிரணய சத்யகம் பிராணநாயகம் பிரணத கல்பகம் சுப்ரபாஞ்சிதம் பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. பிரணய சத்யகம் பிராணநாயகம் பிரணத கல்பகம் சுப்ரபாஞ்சிதம் பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. இப்போ நம்ம நான்காவது ஸ்லோகத்துக்கு போலாம். நான்காவது ஸ்லோகத்தினுடைய இரண்டாவது வரியினுடைய இரண்டாவது வார்த்தை தேவ வர்ணிதம், இல்லைனாக்கா வேத வர்ணிதம், எப்படி வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம், எது சொன்னாலும் தப்பில்லை. சரிங்களா? இப்ப அந்த ஸ்லோகம் துரகவாகனம் சுந்தரானனம் வரகதாயுதம் வேத வர்ணிதம் குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. சரிங்களா? நான் இப்போ நம்ம சேர்ந்து கண்ணை மூடிட்டு சொல்லலாம். சரிங்களா? ஆரம்பிப்போம். துரகவாகனம் சுந்தரானனம் வரகதாயுதம் வேத வர்ணிதம் குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. துரகவாகனம் சுந்தரானனம் வரகதாயுதம் வேத வர்ணிதம் குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. துரகவாகனம் சுந்தரானனம் வரகதாயுதம் வேத வர்ணிதம் குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. இப்போ நமக்கு ஹரிகராத்மஜ தேவாஷ்டகத்தில் இருக்கக்கூடிய முதல் 4 ஸ்லோகங்கள் ராகத்தோடையும் அர்த்தத்தோடையும் முழுமையா மனப்பாடம் ஆகியிருக்கும்னு நம்புறேன். இதை பத்தின கொஞ்சம் சில தகவல்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஹரிகராசனம் படிக்கக்கூடிய பாடக்கூடிய எல்லாருமே தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம் இது. பாத்தீங்கன்னா 8 ஸ்லோகங்கள்ல ஒரு ஸ்லோகத்துல 4 வரி வீதம், 8 ஸ்லோகத்துல மொத்தம் 32 வரிகள். 32 வரிகள்லையும் ஒவ்வொரு வரியிலையும் 2 வார்த்தைகள், அப்படி 64 வார்த்தைகள். இது வார்த்தைகள் இல்ல, இது மந்திரங்கள், இது போற்றிகள், இது ஸ்துதிகள். ஓம் ஹரிவராசனாய நமஹ, ஓம் பிரணத கல்பகாய நமக, ஓம் வரகதாயுதாய நமக, ஓம் கீர்த்தன பிரியாய நமக. இப்படி போற்றக்கூடிய, அதாவது தர்மசாஸ்தாவை போற்றக்கூடிய 64 போற்றிகள் தான் இந்த ஸ்துதிகள் தான் இவை. நம்ம திருவிளக்கு பூஜையில எல்லாம் மந்திரங்கள் சொல்லுவோம் இல்லையா, ஓம் லக்ஷ்மி நமக, ஓம் ஸ்ரீ தன்யாய நமக அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதே மாதிரி பகவானை போற்றக்கூடிய போற்றிகள் தான் இது. இதுல பாத்தீங்கன்னா ஹரிஹராத்மஜ தேவாஷ்டகம் எழுதப்பட்ட சமயத்துல ஒவ்வொரு வார்த்தைகளுக்கு இடையில சுவாமி அப்படின்றது இருந்தது. உதாரணமா ஹரிவராசனம் சுவாமி விஸ்வமோகனம், ஹரிததீஸ்வரம் சுவாமி ஆராத்திய பாதுகம், ஹரிவிமர்த்தனம் சுவாமி நித்ய நர்த்தனம், இப்படிதான் இருந்துச்சு. அப்புறம் பாடுறதுக்கு எளிமையாகவும் இருக்கிறதுக்கு வேண்டிய இந்த மத்தியமாவதி ராகத்துல பாடுறதுக்கு வேண்டியும் என்ன பண்ணாங்க, அந்த சுவாமியை எடுத்துட்டாங்க. அதனால அந்த போற்றி அப்படிங்கிறத மாற்றி அதை பாடல் மாதிரி வரிகள்ல கொண்டு வந்துட்டு ஒவ்வொரு பாடலுக்கும் இடையில, அதாவது ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் இடையில சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா அப்படிங்கிற வரியை கொண்டு வந்தாங்க. அது கூட ஒரு வகையில நல்லது. ஏன்னா இந்த 4 மந்திரங்கள் இருக்குல்ல, 4 வார்த்தைகள், 4 போட்டிகளை நம்ம சொல்லிட்டு எல்லாம் சொல்லிட்டு கடைசியில இறைவனே உன்னை சரணடைகிறோம், சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா. அதாவது சரணம் ஐயப்பான்னா சரணம் அடைகிறேன் ஐயப்பா, சுவாமி சரணம் அடைகிறேன் ஐயப்பா, உன்னை சரணடைகிறேன் ஐயப்பா அப்படின்னு. அப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வரும், ஐயப்பா அப்படிங்கிற பேர் இருக்கு இல்லையா, சாமியினுடைய பேர்களுக்கு எல்லாமே விளக்கம் இருக்கு. இப்ப நான் எப்படி ஒவ்வொரு பேர், இதெல்லாம் அந்த போற்றின்றது ஒவ்வொரு பேர் தான், இந்த இதுக்கெல்லாம் எப்படி பிரிச்சு பிரிச்சு நம்ம விளக்கம் கொடுத்தோமோ அதே மாதிரி ஐயப்பா அப்படிங்கிற பேர் இருக்கு இல்லையா, அதுக்கும் ஒரு விளக்கம் இருக்கு. ஐயப்பன் அப்படிங்கிற பேரை எப்படி பிரிச்சுக்கலாம்? ஐயன் கூட்டல் அப்பன் அப்படின்னு பிரிச்சுக்கலாம். ஐயன் அப்படின்னா சிவபெருமான், அப்பன் அப்படின்னா தந்தை அப்படிங்கிறது பொருள்படும்படியா இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்துல சுசீந்திரம் அப்படின்ற ஒரு திருக்கோவில் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய சாமியினுடைய பேர் வந்து தாணுமாலயன். அதாவது 3 தெய்வங்களும் இணைந்த ஒரு உருவம் தான் அங்க இருக்கு. தாணுமாலயன், தானு கூட்டல் மால் கூட்டல் அயன். அது தானு அப்படின்னா பிரம்மதேவரை குறிக்கும், மால் அப்படின்னா திருமால் மகாவிஷ்ணுவை குறிக்கும், ஐயன் அப்படின்னா சிவபெருமானை குறிக்கும். ஆக இங்க ஐயன்னு குறிப்பிடப்படுறது அந்த சிவபெருமானை தான். ஐயன் கூட்டல் அப்பன், அதாவது சிவபெருமானை அப்பனாக தந்தையாக கொண்டவரே அப்படின்றத குறிக்கும்படியாதான் ஐயப்பன் அப்படிங்கிற பெயர் இருக்கு. புரியுதுங்களா? அதே போலதான் மணிகண்டன் அப்படிங்கிற பேர் இருக்கு இல்லையா, மணி, கழுத்தில் மணி இருந்ததுனால மணிகண்டன். கழுத்துக்கு ஒரு சமஸ்கிருதத்துல என்ன சொல்லுவோம்னா கண்ட, மணி கண்டன், கண்டத்துல அந்த மணி மாலை இருந்ததுனால கண்டம், அந்த கண்டத்துல இருந்ததுனால மணிகண்டன் அழைக்கிறோம். சிவபெருமான கூட நம்ம நீலகண்டன் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம் இல்லையா. ஆலகால விஷம் உண்டதுனால அது கழுத்தில் தங்கி பார்வதி தேவி பிடிக்க அந்த ஆலகால விஷம் கழுத்துல தங்குறதுனால அந்த ஆலகால விஷத்தினுடைய நிறம் நீளமா மாறி அந்த நீலத்தன்மை அதுல தெரிஞ்சதுனால கழுத்தில் நீளம் இருந்ததுனால நீலகண்டன், மணிகண்டன், நீலகண்டன். புரியுதுங்களா?
இதுதான் இந்த இறைவனுடைய பேருடைய விளக்கம். இப்போது நமக்கு இந்த வரியும் அதனுடைய அர்த்தமும் ராகமும் மனப்பாடம் ஆகியிருக்கும்னு நம்புறேன். அடுத்த வரி நாளைய பயிற்சி வகுப்புல நம்ம பார்க்க முடியும். இத பத்தின சந்தேகங்கள், ஆலோசனைகள், வாழ்த்துகள் ஏதாவது இருந்துச்சுன்னாக்கா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சா நல்லது. சுவாமியே சரணமையப்பா.